முத்துவும் மீனாவும் அண்ணாமலை கிட்ட எவ்வளவோ பேசி பார்த்தோம் அண்ணாமலை பார்த்தீங்கன்னா சமாதானமே ஆக மாட்டேங்கிறாரு. ஆனால் இங்கே விஜயா பார்த்தீங்கன்னா செஞ்ச தப்புக்கு கொஞ்சம் கூட வருத்தப்படாமல் அவர் பேசலைன்னா நம்மளுக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி இவங்க பாட்டுக்கு நிம்மதியாக இருக்காங்க. அதுக்கப்புறம் நைட் பார்த்தீங்கன்னா எல்லாரும் போய் தூங்க போயிடுறாங்க. அப்போ அண்ணாமலை பார்த்தீங்கன்னா அவர் ரூமுக்கு போய் பெட்ஷீட் தலைகணையில் எடுத்துகிட்டு வந்துட்டு ஹாலில் வந்து தூங்குறாரு. அப்போ விஜயா பார்த்தீங்கன்னா ஏங்க இந்த மாதிரி பண்ணுறீங்க, வாங்க வந்து ரூம்குள்ளே தூங்குங்க அப்படின்னு சொல்லவும் அண்ணாமலை பார்த்தீங்கன்னா அது காதுலயே வாங்காமல் வந்து இங்கே ஹாலில் படுத்துக்கிறாரு. இதை பார்த்த விஜயாக்கு பயங்கர அதிர்ச்சியாகுது. இவர் நம்ம கிட்ட பேச மாட்டேன்னு தான் சொன்னார், ஆனால் இவர் என்ன இப்படிலாம் நடந்துக்கிறாரே அப்படின்னு சொல்லி இங்கே விஜயாக்கே ரொம்ப அதிர்ச்சியாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் காலையில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் எந்திரிச்சு வரவும் அண்ணாமலை பார்த்தீங்கன்னா ஹாலில் தூங்கிட்டு இருக்கிறத பார்க்குறாங்க. அதை பார்த்தா முத்து மீனாக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியாகுது. அப்பா நீங்கள் எதுக்குப்பா இங்கே ஹாலில் வந்து தூங்கிட்டு இருக்கீங்க, ஏன்ப்பா ரூம்குள்ளே தூங்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லி முத்து கேட்குறாரு. அப்போ அண்ணாமலை இருந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லடா முத்து, நீ போய் வேலையை பாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் மற்றவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அங்கிருந்து போயிடுறாங்க. ஆனால் முத்துவும் மீனாக்கு வந்து ரொம்பவே கவலையாக இருக்குது. அப்பா அம்மா மேலே உள்ள கோவத்தில் தான் இங்கே வந்து ஹாலில் தூங்கிட்டு இருக்காரு அப்படின்னு நினச்சி முத்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே கவலைப்படுறாரு. அப்போ மீனா இருந்துட்டு மாமா ப்ளீஸ் மாமா அத்தை கிட்ட பேசுங்க மாமா, ஏங்க மாமா இந்த மாதிரி இருக்கீங்க, நீங்கள் எதுக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்துட்டு காலில் வந்துலாம் படுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ முத்துவும் இருந்துட்டு எல்லாம் இந்த மனோஜால வந்தது, அவனை காப்பாற்ற போய் தான் அம்மா இந்த மாதிரியெல்லாம் செஞ்சுட்டாங்க, அதுக்காக நீங்கள் ஏன்ப்பா அம்மா கூட பேசாமல் இருக்கீங்க, நீ இப்படி இருக்கிறத பார்த்தா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குப்பா அப்படின்னு சொல்லி முத்து சொல்கிறாரு. அப்போ அண்ணாமலை பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை பற்றி பேசாதீங்கன்னு சொல்லி நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட பேத்துக்கிட்டே சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கும்போதே அண்ணாமலைக்கு பார்த்தீங்கன்னா இருமல் வருது. அப்போ விஜயா பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸில் தண்ணி எடுத்துகிட்டு வந்து அண்ணாமலை கிட்ட கொடுக்குறாங்க. அப்போ அண்ணாமலை பார்த்தீங்கன்னா விஜயா கொடுத்த தண்ணியை வாங்கி குடிக்காம அவரே எந்திரிச்சு வந்து டைனிங் டேபிளில் தண்ணி எடுத்து குடிக்கிறாரு. அண்ணாமலை இப்படி நடந்துக்கிறத பார்த்து விஜயாக்கே ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. இதை பார்த்த முத்து மீனாக்கு இன்னுமே கஷ்டமாக இருக்குது. அப்போ விஜயா சொல்கிறாங்க, ஏங்க இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க, என் கூட பேச மாட்டேன்னு தானே சொன்னீங்க, அதுக்காக எதுக்கு ரூம்குள்ளே வந்து படுக்காமல் இருக்கீங்க, இந்த குளிரில் வெளியில் வந்து படுத்தங்காட்டி தான் உங்களுக்கு இந்த மாதிரி இருமல் வருது, நீங்கள் பேசாமல் வந்து ரூம்குள்ளே படுங்க அப்படின்னு சொல்லி விஜயா சொல்கிறாங்க. ஆனால் இங்கே அண்ணாமலை பார்த்தீங்கன்னா விஜயா சொல்கிற எதையுமே காதில் வாங்காமல் அமைதியாக இருக்காரு. இதை பார்த்தா ரவியும் ஸ்ருதிக்குமே ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அப்போ ஸ்ருதி ரவி கிட்ட சொல்கிறாங்க, பாத்தியா ரவி, எல்லாம் உங்கள் அண்ணா மனோஜ் பண்ணின வேலை, எல்லா தப்பையும் அவர் பண்ணிட்டு இப்போ அவர் ஜாலியாக தான் இருக்காரு. ஆனால் எந்த தப்புமே பண்ணாத முத்துவும் மீனாவும் சரி அங்கிளும் சரி அவங்க மூணு பேரும் தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனால் ஆன்ட்டிக்கும் மனோஜுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த குற்ற உணர்வு கொஞ்சம் கூட இல்லாமல் அவங்க பாட்டுக்கு நிம்மதியாக தானே இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்டால் ரவியும் இருந்துட்டு ஆமாம் ஸ்ருதி, எனக்கும் அப்பாவை இப்படி பார்க்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ ஸ்ருதி சொல்கிறாங்க, நாம் இதுக்கு ஏதாவது செஞ்சாகணும் ரவி, எப்படியாவது அங்கிளையும் ஆண்டியும் பேச வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஸ்ருதி சொல்கிறாங்க. அதை கேட்ட ரவி இருந்துட்டு நீ ஏன் பார்த்தியில்ல, அண்ணியும் முத்துவும் சொல்லியுமே அப்பா கேட்க மாட்டேங்கிறாரு, இப்போ நாம சொன்னால் மட்டும் அவர் கேட்கவா போறாரு அப்படின்னு சொல்லி ரவி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை வெளியில் வந்து தூங்குறதுக்கு முன்னாடி விஜயா பார்த்தீங்கன்னா பெட்ஷீட் தலைக்கணையில எடுத்துட்டு அவங்க வெளியில் வந்துடுறாங்க. அதை பார்த்து வீட்டில் இருக்கிற எல்லாருமே பார்த்தீங்கன்னா பயங்கர ஷாக் ஆகி பார்க்குறாங்க. அப்போ மனோஜ் இருந்துட்டு ஏம்மா நீங்கள் எதுக்குமா உங்கள் ரூமை விட்டு வெளியில் வந்து படுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ விஜயா சொல்கிறாங்க, எம்மாடோட கோவத்தில் தானே உங்கள் அப்பா சண்டை போட்டுட்டு வெளியில் வந்து படுத்துட்டு இருக்காரு, என்னால் அவருக்கு ஒன்றும் கஷ்டம் வேண்டாம், ஆல்ரெடி அவருக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்குது, இந்த குளிரில் எதுக்கு அவர் வந்து வெளியில் படுக்கணும், நானே வெளியில் படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
அப்போ அண்ணாமலை இருந்துட்டு என்னை பற்றியெல்லாம் யாரும் இங்கே கவலைப்பட வேண்டாம், அவங்க அப்பா கட்டி கொடுத்த வீடுன்னு தான் அடிக்கடி சொல்லுவா, அப்போ அவளே அந்த ரூமில் தூங்கிக்கிட்டோ, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் இங்கேயே தூங்கிக்கிறேன், இதுக்கு மேலே என் உடம்புக்கு என்ன வந்தால் என்ன அப்படின்னு சொல்லி அண்ணாமலை பார்த்தீங்கன்னா ரொம்ப விரக்தியாக சொல்கிறாரு. அதை கேட்டால் முத்து மீனாக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அதுக்கப்புறம் அண்ணாமலை பார்த்தீங்கன்னா எல்லாரும் எதுக்கு நின்றுட்டு இருக்கீங்க, போய் படுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் இங்கே முத்துவும் மீனாவும் பார்த்தீங்கன்னா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ மீனா சொல்கிறாங்க, என்னங்க இது, மாமா ஏதோ கோவத்தில் இருக்காருன்னு நினச்சேன், ஆனால் மாமா இப்படி நடந்துக்கிறத பார்த்தா எனக்கே ரொம்ப பயமாக இருக்குது. ஏற்கனவே அவருக்கு உடம்பு சரியில்லை, அப்படி இருக்கும்போது இப்படி ஹாலில் வந்து படுத்துட்டு இருந்தாருன்னா அவருக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி மீனா சொல்கிறாங்க. அதை கேட்டால் முத்து இருந்துட்டு, ஆமாம் மீனா, எனக்கும் அதை நினச்சாதான் பயமாக இருக்குது, இந்த பிரச்சனைக்கு என்னதான் பண்ணுறதுன்னு சொல்லி தெரியலையே அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ மீனா இருந்துட்டு, ஏங்க இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரே வழிதான் இருக்குது, யார் பேச்சை மாமா கேட்பாரோ அவங்கள வச்சு தான் மாமாட்ட பேச முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்டால் முத்து இருந்துட்டு, என்ன மீனா சொல்கிற, நம்ம இவ்வளோ தூரம் சொல்லி கூட அப்பா கேட்கவே இல்லை, வேற யார்கிட்ட சொல்கிறது அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ மீனா சொல்கிறாங்க, வேற யாருங்க, பாட்டி தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்டால் முத்து இருந்துட்டு, என்ன மீனா சொல்கிற, பாட்டிக்கிட்ட இந்த விஷயத்த சொல்கிறதா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ மீனா இருந்துட்டு, ஆமாங்க வேறு வழி இல்லை, எனக்கும் பாட்டிக்கிட்ட சொல்கிறதுல இஷ்டம் இல்லை தான், ஏன்னா வீட்டில் நடந்த எல்லா பிரச்சனையும் பாட்டிக்கு தெரிய வரும், அதனால் பாட்டியும் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஆனால் இப்போ மாமா பண்ணுறதெல்லாம் பார்த்தா எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க. மாமா அத்தை கூட பேசாமல் இருக்கிறத பார்த்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. பத்தாதுக்கு மாமா இப்படி ஹாலில் வந்து தூங்குறத பார்த்தா எனக்கு இன்னுமே ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் மாமா பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுறாரு, சரியாக சாப்பிடக்கூட மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லி இங்க மீனா சொல்கிறாங்க. அதை கேட்ட முத்து இருந்துட்டு, ஆமாம் மீனா, நானும் அப்பாவை பார்த்துட்டே தான் இருக்கேன், அவர் முகமே சரியில்லை, அவருக்கு ஏதாவது ஆயிருமோன்னு சொல்லி எனக்கும் பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ மீனா சொல்கிறாங்க, அதனால தாங்க சொல்கிறேன், வேறு வழி இல்லை, பாட்டி இங்கே வந்தால் மட்டும்தான் மாமா சரியாவார், பாட்டியோட பேச்சை கண்டிப்பாக மாமா மீற மாட்டார், அதனால் பாட்டியை உடனே ஃபோன் பண்ணி இங்கே வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி இங்கே மீனா சொல்கிறாங்க. அப்போ முத்துவும் பார்த்தீங்கன்னா, ஆமாம் மீனா, எனக்கு அப்பா தான் ரொம்ப முக்கியம், அவருக்கு எதுவும் ஆயிடக்கூடாது இரு அப்படின்னு சொல்லிட்டு உடனே பாட்டிக்கு ஃபோன் பண்ணி ஊருக்கு வர சொல்கிறாரு. இங்கே பாட்டியும் பார்த்தீங்கன்னா, என்ன முத்து திடீர்னு ஊருக்கு வர சொல்கிறான், இவன் காரணம் இல்லாமல் எதையும் செய்ய மாட்டானே, அப்போ ஏதோ பிரச்சனையாக இருக்க போல இருக்குது அப்படின்னு சொல்லி பாட்டியும் பார்த்தீங்கன்னா உடனே இங்கே கிளம்பி வந்துடுறாங்க. பாட்டி இங்கே வீட்டுக்கு வந்ததை பார்த்து இங்கே விஜயா மனோஜுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. அப்போ விஜயா பார்த்தீங்கன்னா, என்னத்தை சொல்லாமல் கொள்ளாமல் திடீர்னு வந்து நிற்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ பாட்டி இருந்துட்டு, ஏன் விஜயா இங்கே வரணும்னா உங்கள்கிட்ட நான் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தான் வரணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ விஜயா இருந்துட்டு, இல்லை அத்தை திடீர்னு வந்திருக்கீங்களே அதனால தான் கேட்டேன், வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. இங்கே மனோஜ் பார்த்தீங்கன்னா பாட்டியை பார்த்து அப்படியே பேய் அரைச்ச மாதிரி நிற்கிறாரு. என்னது திடீர்னு பாட்டி இங்கே வந்திருக்காங்க, அப்போ வீட்டு விஷயம் எல்லாம் தெரிஞ்சு போயிருச்சோ, இவங்களோட நகையை மட்டும் நம்ம வித்தோன்னு சொல்லி தெரிஞ்சிச்சுன்னா பாட்டி என்ன பண்ணுவாங்களோ அப்படின்னு சொல்லி இங்கே பயந்து நடுங்கிட்டு நிற்கிறாரு. அதுக்கப்புறம் இங்கே முத்துவும் மீனாவும் வரவும் அப்போ பாட்டியை பார்த்துட்டு, வாங்க பாட்டி நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ விஜயா பார்த்தீங்கன்னா, ஓ இதுக்கு ரெண்டும் தான் வீட்டில் நடந்த விஷயத்த சொல்லியிருக்கும் போல இருக்குது, அதனால தான் அத்தை இங்கே வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்துவும் மீனாவுமே முறைச்சு பார்த்துட்டு நிற்கிறாங்க. அப்போ கரெக்டாக அண்ணாமலையும் பார்த்தீங்கன்னா வாக்கிங் போயிட்டு வராரு. இங்கே வீட்டில் திடீர்னு பாட்டியை பார்த்ததும் அண்ணாமலைக்கு ஆச்சரியமாக இருக்குது. அம்மா எப்பம்மா வந்தீங்க, திடீர்னு சொல்லாமல் கொள்ளாமல் வந்திருக்கீங்களே அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ பாட்டி இருந்துட்டு, அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, அவங்களையெல்லாம் பார்க்கணும் போல தோணுச்சு, அங்கேயும் கொஞ்சம் வேலை கம்மியாக தான் இருந்துச்சு, அதனால தான் உடனே கிளம்பி இங்கே வந்துட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
அது சரி அண்ணாமலை, நீ ஏன் ஒரு மாதிரி இருக்க, முகமெல்லாம் ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பாட்டி இப்படி கேட்கவும் இங்கே விஜயாக்கு பார்த்தீங்கன்னா ஒரே பதட்டமாக இருக்குது. அப்போ அண்ணாமலை இருந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாரு. அதுக்கப்புறம் வீட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே கிளம்பி அவங்கவுங்க வெளியில் வேலைக்கு போயிடுறாங்க. ஆனால் இங்கே விஜயாக்கு ஒரே பதட்டமாக இருக்குது. ஐயோ அத்தை எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சு தான் வந்திருப்பாங்களோ, அவங்கக்கிட்ட எப்படி நம்ம சமாளிக்கிறது, இந்த மீனாவோட நகையை நம்ம தான் திருடி வித்தோன்னு தெரிஞ்சிச்சுன்னா இந்த அத்தை என்ன சொல்லுவாங்களோ அப்படின்னு சொல்லி இங்கே பயந்து நடுங்கிட்டு இருக்காங்க. இப்போ பாட்டி பார்த்தீங்கன்னா விஜயாவை பார்த்து, ஏன் விஜயா நான் வந்ததுலேருந்து மூஞ்சி ஒரு மாதிரியே வச்சிருக்க, ஏன் நான் இங்கே வந்தது உனக்கு பிடிக்கலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ விஜயா இருந்துட்டு, இல்லை அத்தை அதெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை, நீங்கள் இப்படி திடீர்னு வருவீங்கன்னு சொல்லி நான் எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. அப்போ பாட்டி இருந்துட்டு, எனக்கு என் பேரன் பேத்திகளை பார்க்கணும் போல ஆசையாக இருந்துச்சு, அதனால தான் உடனே கிளம்பி வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இங்கே விஜயாக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப பயமாக இருக்குது. இந்த அத்தை விஷயம் தெரிஞ்சு வந்திருக்காங்களோ இல்லை தெரியாமல் வந்திருக்காங்களோன்னு தெரியலையே, நாம் இங்கே இருந்தோம் அப்படின்னா அந்த அத்தை கிட்ட எப்படி நம்ம மாட்டிக்குவோம், பேசாமல் நம்ம கிளம்பி பார்வதி வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி விஜயா பார்த்தீங்கன்னா கிளம்பி பார்வதி வீட்டுக்கு வந்துடுறாங்க. இங்கே விஜயா பார்த்தீங்கன்னா பார்வதி கிட்ட புலம்பி தள்ளிட்டு இருக்காங்க. ஏற்கனவே இவர் என் கூட பேசாமல் ரூமில் படுக்காமல் வெளியில் வந்து படுத்து என்னை டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காரு. பத்தாவதுக்கு இப்போ அத்தை வேற ஊர்லேருந்து வந்திருக்காங்க, அவங்களுக்கு மட்டும் அவங்களோட நகை நான் தான் திருடி வித்தேன்னு சொல்லி தெரிஞ்சா என்ன என்ன பண்ணுவாங்களோன்னு தெரியல, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது பார்வதி அப்படின்னு சொல்லி இங்கே விஜயா பார்த்தீங்கன்னா புலம்பி தள்ளிட்டு இருக்காங்க. அப்போ பார்வதி சொல்கிறாங்க, எல்லாம் உன்னால தான் விஜயா, முதல்ல மனோஜ் கூட சேர்ந்து நீ இந்த திருட்டு வேலை பண்ணினது முதல் தப்பு. ரெண்டாவது அண்ணா அவ்வளோ தூரம் சொல்லியும் நீ மீனா கிட்ட மன்னிப்பு கேட்காம ரொம்ப திமிரா நடந்துக்கிட்டே இல்லை, நீ அப்போவே மீனா கிட்ட மன்னிப்பு கேட்டிருந்தா இவ்வளோ தூரம் இந்த பிரச்சனை வந்திருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் இங்கே விஜயா பார்த்தீங்கன்னா அப்பவும் திமிராவே, என்ன பார்வதி சொல்கிற, நான் போய் அந்த பூக்காரி காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணுமா, என்னால் இல்லை அது முடியவே முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ பார்வதி விஜயாட்ட சொல்கிறாங்க, உன்னோட இந்த பிடிவாதத்தினால தான் இந்த பிரச்சனை இவ்வளோ தூரம் வந்திருக்குது, இப்போ அத்தையும் வீட்டுக்கு வந்துட்டாங்க, அவங்களுக்கு விஷயம் தெரிஞ்சு போச்சு, இப்போ அவங்கள எப்படி நீ சமாளிக்க போகிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ விஜயா இருந்துட்டு, எல்லாம் இந்த முத்து மீனா பண்ணின வேலை தான், அவங்க ரெண்டு பேரும் தான் அத்தைக்கு ஃபோன் பண்ணி இங்கே வர சொல்லியிருப்பாங்க, அதுக்கு ரெண்டுகளும் அடங்கவே அடங்காது போல இருக்குது, ஐயோ இப்போ இந்த அத்தை எப்படி நான் சமாளிக்க போகிறேனே தெரியலையே அப்படின்னு சொல்லி இங்கே விஜயா புலம்பி தள்ளிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே பார்வதி பார்த்தீங்கன்னா அப்படியே விஜயாவை வச்சு செய்கிறாங்க. நீ தான் சொன்னையே நான் யார் விஜயா விஜயான்னு சொன்னையில, அப்புறம் என்ன உன் அத்தை நீ சமாளிக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை கேட்ட விஜயா பார்த்தீங்கன்னா, ஏ பார்வதி என்ன நிலமை தெரியாமல் நீயும் எனக்கு கிண்டல் பண்ணுறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ முத்து பார்த்தீங்கன்னா விஜயாவுக்கு கால் பண்ணி பாட்டி உங்ககிட்ட பேசணும்னு சொல்கிறாங்க, நீங்கள் கிளம்பி உடனே வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லவும் அதை கேட்ட இங்கே விஜயாவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப பயமாகுது. ஐயோ அப்போ இந்த ரெண்டு கிலோ சேர்ந்து அத்தை கிட்டலாம் போட்டு கொடுத்துட்டாங்க போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு, ஆ நான் வந்து வெளியில் இருக்கேன்டா, நானும் பார்வதி இங்கே கோயிலுக்கு வந்திருக்கோம், நான் சாயந்தரம் தான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இங்கே விஜயா பார்த்தீங்கன்னா பார்வதி கிட்ட புலம்பி தள்ளிட்டு இருக்காங்க. ஐயோ இப்போ இந்த அத்தை எப்படி நான் சமாளிக்க போறேனே தெரியலையே அப்படின்னு சொல்லி இங்கே விஜயா புலம்பி தள்ளிட்டு இருக்காங்க.